Lady super star நயன்தாராவின் ஒரு முன்னணி பிராண்டான ஃபெமினைனுடன் நீங்கள் இணைய தயாரா? Femi9 மூலம் லாபகரமான ஸ்டாக்கிஸ்ட் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டராக எங்களுடன் இணையுங்கள். எங்களின் மல்டி பர்ச்சேஸ் திட்டங்கள் உங்கள் வசதி மற்றும் இருப்பிடத்திற்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தடையற்ற மற்றும் லாபகரமான வாய்ப்பை உறுதி செய்கிறது. உங்கள் முதலீடு பயனுள்ளதாக இருக்க 20 முதல் 50% வரை வருவாய் விகிதத்தை அதிகரிக்கும். Femi9உடன் நீங்கள் 100% பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஆதரவை பெறுவீர்கள். Femi9 அத்தியாவசிய பொருட்களின் FMCG தரவரிசையில் வருவதால் மார்க்கெட்டில் மிகப்பெரிய பங்களிப்பை பெற முடியும். எங்களின் அர்ப்பணிப்பில் உள்ள சேல்ஸ் டீம் உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் உறுதுணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களின் உதவியுடன் மிக குறுகிய காலத்தில் இந்தியாவின் முன்னணி பிராண்டாக Femi9 மாறி உள்ளது. எதிர்காலத்தில் பேபி டயாப்பர் மற்றும் அடல்ட் டயாப்பர் வர இருப்பதால் சுலபமான முறையில் மார்க்கெட்டை அடைந்து லாபத்தை பல மடங்கு அதிகரிக்கலாம். உங்களது சிறிய மாற்றம் பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர்கள். இன்றே ஃபெமினைனுடன் இணைந்து உங்கள் வணிகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.